ஸ்ரீராம ஸ்ரீராம சீதா மனோகரமா, ஸ்ரீராம ஸ்ரீராம சீதா மனோகரமா, ஸ்ரீராம ஸ்ரீராமா.
மாநில அளவில் நடைபெற்ற கலைத் திருவிழா பாட்டுப் போட்டியில் வேதாரண்யம் மாற்றுத்திறனாளி மாணவி முதலிடம் பெற்று சாதனை. நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் ஆயக்காரன்புலத்தை சேர்ந்தவர் சந்திரசேகரன் மங்களேஸ்வரி. இவர்களது மகள் சுப்புலட்சுமி. மாற்றுத்திறனாளி மாணவியான இவர் அங்குள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் 9ஆம் வகுப்பு படித்து வருகிறார். சுப்புலட்சுமி அரசு நடத்திய கலைத் திருவிழாவில் கலந்து கொண்டு பாட்டுப் போட்டியில் நாகப்பட்டினம் மாவட்ட அளவில் முதலிடம் பெற்றார். பின்பு மாநில அளவில் நடைபெற்ற போட்டியிலும் முதலிடத்தை பெற்று பரிசு பெற்றுள்ளார்.
குறிஞ்சி நில வளங்கள் எல்லாம் குறையுதடி தன்னாலே, வளமளிக்கும் மனிதரெல்லாம் வருந்திடுவர் பின்னாலே. குறிஞ்சி நில வளங்கள் எல்லாம் குறையுதடி தன்னாலே, வளமளிக்கும் மனிதரெல்லாம் வருந்திடுவர் பின்னாலே. தெந்தின தின்னானே தின்னானே தெந்தின தின்னானே தெந்தின தின்னா தெந்தின தின்னா தின்னா தின்னானே. இதயம் போன்ற இயற்கை வளம் இருக்குதடி மலையிலே, அதை அழித்து விட்டால் மனிதனுக்கு எப்பொழுதும் மழையிலே. இதயம் போன்ற இயற்கை வளம் இருக்குதடி மலையிலே, இதை அழித்து விட்டால் மனிதனுக்கு எப்பொழுதும் மழையிலே. தெந்தின தின்னானே தின்னானே தெந்தின தின்னானே தெந்தின தின்னா தெந்தின தின்னா தின்னா தின்னானே. நெகிழி பயன்பாட்டை நாமும் நிரந்தரமாய் மறுப்போம், மழை வளத்தை மண்ணில் விட்டு மண் வளத்தை காப்போம். நெகிழி பயன்பாட்டை நாமும் நிரந்தரமாய் மறுப்போம், மழை வளத்தை மண்ணில் விட்டு மண் வளத்தை காப்போம். தெந்தின தின்னானே தின்னானே தெந்தின தின்னானே தெந்தின தின்னா தெந்தின தின்னா தின்னா தின்னானே. பனிமலைகள் உருகி வந்தால் பேரழிவு நாட்டிலே, அதை பாதுகாக்க உறுதி கொள்வோம் ஒவ்வொருவர் வீட்டிலே. பனிமலைகள் உருகி வந்தால் பேரழிவு நாட்டிலே, அதை பாதுகாக்க உறுதி கொள்வோம் ஒருவர் வீட்டிலே. சுற்றுச்சூழல் பாதுகாப்பை உயிரெனவே கொள்வோம், மரம் வளர்த்து மழையை பெற்று வளமாக வாழ்வோம். சுற்றுச்சூழல் பாதுகாப்பை உயிரெனவே கொள்வோம், மரம் வளர்த்து மழையை பெற்று வளமாக வாழ்வோம். தெந்தின தின்னானே தின்னானே தெந்தின தின்னானே தெந்தின தின்னா தெந்தின தின்னா தின்னா தின்னானே. சுயநலத்தை விட்டு விட்டு சுற்றுச்சூழல் காப்போம். நமது சந்ததிகள் வாழ்வதற்கு வழிவகைகள் செய்வோம். சுயநலத்தை விட்டு விட்டு சுற்றுச்சூழல் காப்போம். நமது சந்ததிகள் வாழ்வதற்கு வழிவகைகள் செய்வோம். தெந்தின தின்னானே தின்னானே தெந்தின தின்னானே தெந்தின தின்னா தெந்தின தின்னா தின்னா தின்னானே தெந்தின தின்னானே தின்னானே தெந்தின தின்னானே தெந்தின தின்னா தெந்தின தின்னா தின்னா தின்னானே.
நெகிழியை ஒழிக்க சுப்புலட்சுமியால் பாடப்பட்ட நாட்டுப்புற பாடல் எல்லோராலும் வெகுவாக பாராட்டப்பட்டது. கர்நாடக இசைப்பாடலிலும் சுப்புலட்சுமி அசத்தி வருகிறார்.
ஸ்ரீராம ஸ்ரீராம சீதா மனோகரமா, ஸ்ரீராம ஸ்ரீராம சீதா மனோகரமா, ஸ்ரீராம ஸ்ரீராமா. ஏலராணி தய ஏலராணி தய இந்தை நராதய ஏலராணி தய இந்தை நராதய ஸ்ரீராம ஸ்ரீராம சீதா மனோகரமா ஸ்ரீராம ஸ்ரீராமா. பங்கஜவதனமா பங்கஜவதனமா பாகுகஜுடுமா பங்கஜவதனமா பாகுகஜுடுமா ஸ்ரீராம ஸ்ரீராம சீதா மனோகரமா ஸ்ரீராம ஸ்ரீராம சீதா மனோகரமா ஸ்ரீராம ஸ்ரீராமா. ఏ జన్మ పాపమో ఏ జన్మ పాపమో ఎవరి శాపమో, ఏ జన్మ పాపమో ఎవరి శాపమో. శ్రీరామ శ్రీరామ సీతా మనోహరమ శ్రీరామ శ్రీరామ. ராக விரகீத ராக விரகீத தியாக ராஜனூத ராக விரகீத தியாக ராஜனூத ஸ்ரீராம ஸ்ரீராம சீதா மனோகரம ஸ்ரீராம ஸ்ரீராம. ராகம் சஹானா, தாளம் ஆதி, இயற்றியவர் ஸ்ரீ தியாகராஜ சுவாமிகள்.
மாற்றுத்திறனாளி பெண் மாநில அளவில் பாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்றதை ஊர் பொதுமக்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றனர். சுப்புலட்சுமி தமிழக துணை முதல்வரிடம் பதக்கம் பெற்று வாழ்த்தும் பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.